வணக்கம். உங்களை வந்து அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம். நான் சுகுணாராணி, மாநில ஒருங்கிணைப்பாளர், மயிலாப்பூர். இப்போது பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து நம்ம தகடூர் அதியமானுடைய பெயர் பலகை வந்து பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி இருந்த பலகையை வந்து அவங்க மேலே வந்து பெரியாருடைய வளைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டியிருக்கிறாங்க. இது திராவிட கட்சி வந்து இந்த மாதிரியான ஒரு தொடர்ந்து ஒரு நிகழ்வு வந்து நடத்திக்கிட்டே இருக்குது. தமிழர் தமிழர்களுடைய முன்னோடிகளுடைய பெயர்கள் எல்லாத்தையுமே வந்து நீக்கம் பண்ணுறதா இருக்கட்டும், தமிழ் மொழியை அழிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே இந்த மாதிரியான ஒரு திமுக கட்சியிலிருந்து எல்லாருமே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப கண்டனத்துக்குரியது. இதை நம்ம நாம் தமிழர் கட்சி வந்து நம்ம அதை வந்து பார்த்து கவனித்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த பெயர் பலகையை வந்து நீக்கிட்டு பெரியாருடைய வளைவு அப்படின்ற பெயர் பலகையை நீக்கிட்டு நம்ம முன்ன இருந்த அதியமான் அவர்களுடைய அந்த பேரையே வந்து மறுபடியும் நிறுவியிருந்தாங்க. இப்போ அதை மறுபடியுமே வந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அதே மாதிரி பெரியார் வளைவு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த ச அந்த விரிவாக்கத்துக்கு பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இன்னும் இவங்க எத்தனை கா காலம் இவங்க நீட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா இன்னும் ஒரு மூணு மாத காலம்தான் நம்ம வந்து நம்ம பொறுமை காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் அப்படின்ற உணர்வுகள் ஏன் மற்ற க கட்சியினருக்கு வந்து தலைவர்களுக்கு ஏற்படவில்லை? இப்போ தமிழருடைய முன்னோர்களுடைய பெயர் பலகை நீக்கிறதா இருக்கட்டும், பெரியார் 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 அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கெடுத்தாலும் பெரியாரை கொண்டு போய் முன்ன நிறுத்துறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தமிழரா வந்து எந்த கட்சி தலைவர்களுக்குமே ஒரு உணர்வு பூர்வமா எந்த இதுவுமே எழு எழலை. அப்போ வந்து இதுல வந்து நானும் தமிழர் அப்படின்னு சொல்லிக்கிறாரு ஐயா திருமாவளவன் அவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, வேல்முருகன் அண்ணா சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்புமணி, அவங்க எல்லாருமே வந்து தலைவர்கள் எல்லாமே நாங்கள் தமிழர் தமிழர்களுக்காக நிற்கிறோம் அப்படின்ற போது ஏன் இந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்து நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் எழணுமா? நாம் தமிழர் பிள்ளைகள் தான் எல்லா போராட்டத்திலையுமே அவங்க போய் முன்னிறுத்தணுமா? ஏன் இந்த தலைவர்களுக்கெல்லாம் வந்து ஐயா எடப்பாடியாரெல்லாம் வந்து தமிழர் இல்லையா? எதுக்காக வந்து அவங்க ஒரு கேள்வி குரல் எழுப்பலை? அவங்களும் வந்து இந்த ஒரு ஒரு பதிவு கூட அவங்க போடவே இல்லை. ஒரு கண்டனத்துக்குரியது, இந்த மாதிரி பெயர் பலகையை வந்து நீக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு ஏன் எந்த கட்சியினருக்கும் அவங்க வந்து வெளிப்படுத்தலை அப்படின்றது தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்துல இருந்து அரசு அப்படின்ற போக்குவரத்து கழகத்துல எல்லாத்துலயுமே இது பண்றாங்க. அதுலயும் வந்து நாம் தமிழர் பிள்ளைகள் என்ன பண்றாங்க, போயிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்ற ஒரு இதை வந்து ஸ்டிக்கரை ஒட்டிட்டு வர்றோம் நாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து காவல்துறை வந்து எங்களை அடக்குமுறையில வந்து ஈடுபடுறாங்க. கைதும் கைது நடவடிக்கையும் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. இதுல வந்து ஏன் மற்ற கட்சிகள் வந்து இதை வந்து முன்னெடுக்கல அப்படின்ற ஒரு ஐயப்பாடு எங்களுக்கு தொடர்ந்து எழுந்துகிட்டு இருக்குது. அப்போ இவங்க வந்து தமிழர், தமிழ்நாடு, தமிழருடைய இனம், தமிழருடைய மொழி அப்படின்னா வரமாட்டாங்க. அப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாவே ஓட்டு அரசியலுக்கு மட்டும்தான் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஓட்டு அரசியலை மட்டும்தான் வந்து நிலைநிறுத்துறாங்களா அப்படின்ற ஒரு ஐயப்பாடு எங்களுக்கு எழுது. எல்லாத்துக்குமே இப்போ ஒரு மலை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இயற்கை சார்ந்த வளமா இருக்கட்டும், எல்லாமே அழியும் போது மலைகள் ஏன் வெட்டப்படுதுன்னு கேட்கறதும் நாம் தமிழரா இருக்குது. மண்கள் மண்ணு வந்து ஏன் அள்ளிட்டு போறாங்க அப்படின்னு கேட்கறதும் நாம் தமிழரா இருக்குது. தொடர்ந்து இயற்கை சார்ந்த வளங்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும், மொழி சார்ந்த பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும், தலைவர்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் நாம் தமிழர் முன்னின்று எல்லாத்தையுமே எடுத்துக்குது. அப்ப மற்ற கட்சி தலைவர்கள் அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை நம்மளுக்கு எழுது எழுது. ஆஹ் இதுல வந்து பாத்தீங்கன்னா பெரியார் அவர்களை ஏன் இந்த திராவிடம் முன்னிறுத்துது அப்படின்னா, நம்மளுடைய தமிழ் தமிழர் தமிழ் மொழி அப்படின்ற ஒரு உணர்வை வந்து மக்களிடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க தொடர்ந்து அந்த அழிக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ் மொழி எந்த அளவுக்கு அவர் கொச்சைப்படுத்தி பெரியார் அவர்கள் பேசினாங்க அப்படின்றது வந்து அவங்களுடைய அவரோட எடுத்து வச்ச ஒரு ஒரு ப பத்திரிகையும் அவர் நடத்தின ஒரு ஒரு பத்திரிகையையும் நீங்க படிச்சாலே தெரியும். அதுல பாத்தீங்கன்னா பெரியார் வந்து கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நாங்க வந்து முரண்படுறோம். பெரியார் வந்து பாத்தீங்கன்னா குடியரசு அப்படின்ற பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் வந்து ஆரம்பிச்சாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா குடியரசு பத்திரிகை ஆரம்பிக்கும் போதே வந்து ஆஹ் அவர் வந்து என்ன போட்டிருப்பாரு அப்படின்னா, தேசாபிதானம், அபிமா அபிமானிதானம், அதே மாதிரி என்னுடைய சிவன் துணை கொண்டு அங்கே இருக்கக்கூடிய அடியார்கள் துணை கொண்டு அங்கே இருக்கக்கூடிய சுவாமிகள் துணை கொண்டு இந்த பத்திரிகை மென்மேலும் வளர்ச்சி பெறணும், அதே மாதிரி சிவபெருமான் அருளால் இது மேலும் வந்து எல்லா மக்களிடமும் சென்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாட்டை பெரியார் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு குடியரசு பத்திரிகையில அவரே வந்து தொடர்ந்து பேசியிருப்பாரு. அப்ப இவர் வந்து சிவபெருமான் அருளால் அப்படின்னு பேசுனதும் ச சிவன் அடியார்களுடைய அருளால் அப்படின்னு பேசுனதும் இவர் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து இவர் நிறுவினாரா? அதே மாதிரி பெண் உரிமை வந்து பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண் உரிமையை பத்தி பேசுறதுக்கு சிறிதும் அருகதை இல்லாதவர் பெரியார். பெரியார் பெரியாருன்றத சொல்ற வார்த்தையவே நாங்க வந்து தவிர்க்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஈவேரா ஈவேரா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈர வெங்காயத்தை பத்தி எங்க அண்ணன் வந்து அதிக அளவுல பேசுறாரு. எங்களை வந்து ஒரு புரிதலுக்கு இது உட்படுத்தி இருக்கிறாரு. இது வரைக்குமே நாங்க படிச்ச படிப்புகள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தந்தை பெரியார் தந்தை பெரியார்னு போட்டு பாட புத்தகங்கள்லயே நாங்க தொடர்ந்து படிச்சுட்டு வந்து எங்க அண்ணன் ஒருத்தர் மட்டும் இல்லை அப்படின்னா நாங்களும் இந்த திராவிட கும்பலோட வழிபோக்கனா அப்படி போயிருந்திருப்போம். அந்த ஒரு நிலையை வந்து மக்கள் மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்துற சேர்க்கறதுக்கு நாம் தமிழர் கட்சி நாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா வந்து நமக்கான அடையாளம் வந்து மறுக்கப்படுது, அழிக்கப்படுது. அந்த அடையாளங்களை மீட்டு கொண்டு வர்றதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு நாங்க வந்து களத்துல இறங்கி நாங்க போராடுறோம். ஆஹ் நம்மளுடைய த பெண் உரிமை அப்படின்னு பேசின பெரியார் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவர் வந்து நாகம்மையை கல்யாணம் பண்ணதா இருக்கட்டும், நாகம்மை இறந்த பொழுதுல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அடிமை வந்து இறந்துட்டா, இது வந்து எனக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்குது அப்படின்னு வந்து ஒரு பிரஸ் மீட்ல அவர் பேசுறாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பெண்ணுரிமை பேசக்கூடிய ஈவேரா வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வயதுல வந்து தன்னுடைய மகளாக வளர்த்த மணியம்மையை வந்து இருபத்தி ஏழு வயதுல வந்து கல்யாணம் பண்றாரு. கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்றாரு, சொல்ல நான் கூசும் அளவுக்கு வேசி வேசியாக என்னுடைய மனைவி இருக்கிறாள் எனக்கு அப்படின்றாரு. அதே மாதிரி நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேசி வீட்டுக்கு போயிட்டு வரும்போது எனக்கு தேவையான சகல சௌபாக்கியங்களும் என்னுடைய மனைவி செய்து கொடுக்கணும், அதுக்காக தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்ற ஒரு இதையும் பேசுறாரு. ஆஹ் தமிழ் மொழியை வந்து பாத்தீங்கன்னா திருக்குற திருக்குறள்ல வந்து என்ன இருக்குது, திருக்குறள்ல படிச்சதுனால வந்து திருவள்ளுவர் எழுதிட்டதுனால அதுல வந்து பகுத்தறிவு இருக்குதா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிக்கிறாரு. இதை வந்து நீங்க எடுத்துருங்க, திருக்குறளே வந்து அவர் தமிழ் அதிகாரத்துல இருந்து அகராதியில இருந்து எடுத்துட சொல்றாரு, திருக்குறள்ன்ற ஒரு இதுவே இருக்கக்கூடாது அப்படின்னு நான் சொன்னா வந்து முட்டா பயல்க வந்து என்ன சொல்றானுங்கன்னா, திருக்குறளுக்கு பதில் நீங்க வந்து வேற எதை வைப்பீங்க அப்படின்னு கேக்குறாரு. திருக்குறளே ஒரு மலம் என்று நான் சொல்றேன், அதுக்கு பதிலா நான் வேற என்னத்தை வைக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. ஏன் எதுக்காக நாங்க வந்து நாம் தமிழர் தொடர்ந்து நாங்க வந்து ஈவேராவை நாங்க வந்து அடிக்க காரணம் என்ன அப்படின்னா, ஈவேரா அவர்கள் பேசிய வந்து வார்த்தைகள், தமிழ் மொழியை பத்தி அவரு அவதூறான வார்த்தைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வரலாற்றுல இருக்குது. நீங்க எடுத்து நீங்க படிச்சு பாருங்க. எதுக்காக நீங்க அவரை வந்து தூக்கி பிடிக்கிறீங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா ஈவேரா வந்து தமிழ் இன துரோகி, எங்களுக்கு மிகப்பெரிய துரோகி, தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு அழிவு பாதையில கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு இன துரோகி தான் வந்து ஈவேரா. ஈவேரா வந்து இன்னைக்கு சூழ்நிலையில அவர் இருந்திருந்தா அந்த மூத்தர சட்டியவே நாங்க உடைச்சிருந்திருப்போம். அவரை வந்து நாங்க எந்த என்னுடைய எங்களுடைய பெண்கள் சார்பாக நாங்க வந்து அடி அடி எந்த வச்சு நாங்க அடிச்சிருப்போம்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நாங்க வெறி கொண்டு இருக்கிறோம். ஏன்னா ஈவேரா வந்து பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே தமிழ் இனத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிலப்பதிகாரத்தையும் வந்து அவர் கொச்சப்படுத்தி பேசியிருக்கிறாரு. அவர் பேசாத இதுவே கிடையாது. தமிழில் ஏன் பேசுறீங்க, தமிழ் மொழி வந்து ஒரு சனிய வந்து வேலைக்காரிகளிடம் கூட நீங்க ஆங்கிலத்தில் பேசுங்க அப்படின்னு சொன்ன ஈவேரா வெங்காயம் இன்னைக்கு வந்து அந்த ஈவேரா வெங்காயத்தை வந்து தமிழ் வளர்த்தது வந்து நாங்க தான் அப்படின்னு சொல்றதும், தமிழ் மொழிக்காக போராடினாரு அவரு. அதே மாதிரி திருவள்ளுவர் திருக்குறளுக்காக வந்து மாநாடு போட்டாரு. இப்படிலாம் சொல்லி அப்படியே மடைமாற்றம் பண்றாங்க. தமிழ் மக்களை வந்து மடமாற்றம் பண்ணி இவனுங்க ஆட்சி அதிகாரத்துல இருந்து இந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா மொழியை அழிச்சு இனத்தை அழிச்சு இவனுங்களுடைய திராவிடத்தை நிறுவுறதுக்கு தான் இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த ஆதிக்கம் நடந்துகிட்டு இருக்குது. இது இன்னும் வந்து ஒரு மூன்று மாத காலம் இடைவெளி தான். இந்த இதுக்குள்ள வந்து நாங்க அடிச்சு நாங்க எல்லாம் பண்ணிடுவோம். அடுத்த வந்து ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஈவேரான்ற ஒரு வெங்காயமே இருக்காது. அது தோல் உரிச்சாச்சு, ஆல்ரெடி தோல் உரிச்சு அதை வந்து குப்பையில பொட்டியாச்சு. இனிமேல்ட்டு ஈவேரான்ற ஒரு பேச்சுக்கே இடம் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் விஜய் அவர்கள் வந்து அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையிலிருந்து ராஜபக்சேவுடைய மகன் வந்து நகுல் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. என்ன மாதிரியான வாழ்த்து அப்படின்னா, நீங்க வந்து கட்சியில மென்மேலும் உயரணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய இன துரோகி எங்க மக்களை கொத்து கொத்தா கொன்ன ராஜபக்சே வந்து விஜய் அவர்களுக்கு வந்து அவருடைய மகன் வந்து வாழ்த்து தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்ப விஜய் அவர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறாரு, எப்படி ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்ப எங்களுடைய க இன துரோகி, நாங்க தமிழ் இனத்துக்கே துரோகியா நாங்க நினைக்கக்கூடிய எங்கள் மக்களை வந்து ஒன்றரை லட்சம் பேரை கொன்னு குவிச்ச இலங்கை அரசு அரசு வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த ராஜபக்சேவுடைய மகன் வந்து உங்களுடைய தொடர்புல வந்து உங்களுக்கு வந்து வாழ்த்து செய்தி அனுப்புறாரு அப்படின்னும் போது நாங்க என்ன எதை கருத்துல கொள்ளணும்? அப்ப நீங்க வந்து தமிழர் இனத்துக்கு வந்து நீங்களும் வந்து எங்களுக்கு துரோகி மாதிரி தான் எங்களுக்கும் தோணுது. எங்களுடைய பிள்ளைகளை நீங்க வழி நடத்துற விதமே வந்து பாத்தீங்கன்னா திராவிடம் திராவிடம் தமிழ் இனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர் எதிர எதிராக தான் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அந்த திராவிடத்தை என்ன பண்றீங்க, நான் பெரியாரின் பேரன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் கொண்டுட்டு வர்றாரு. ஏன்னா சில பிள்ளைங்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜய் கட்சியில இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நம்ம பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் நீங்க வந்து விஜய் வந்து அண்ணனை வந்து அண்ணன் வந்து இப்படி பேசுறாரு அப்படி பேசுறாருன்னு சொல்லுவாங்க. அது அது சரியில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல வந்து அண்ணன் வரும்போது வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அவரை வந்து வாழ்த்தி தான் பேசினாரு. ஏன்னா தமிழ் தேசியம் நம்ம நமக்கான ஒரு தமிழ் தேசியத்துக்காக அவர் வருவாரு அப்படின்னு நினைச்சோம் நாங்க. எங்களுடைய நிலைப்பாடும் அந்த மாதிரிதான் இருந்தது. ஆனா அவர் என்ன பண்றாரு, பதினைந்து ஆண்டு காலமாக வந்து நாங்க இவ்வளவு நாள் நாங்க களத்துல நின்று அண்ணன் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறதே தமிழ் தேசியத்தை எப்படியாவது கொண்டுட்டு வரணும். ஏன்னா அந்த திராவிடத்துக்கிட்ட மாத்தி வந்து தமிழ் தேசியம் அழியிறது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற வளங்கள் எல்லாம் சுரண்டப்படுது, இங்க இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு இதுல இருக்கிறோம். அந்த தமிழ் தேசியத்தை நம்ம மக்கள்கிட்ட ஊட்டணும், நம்ம இளைஞர்கள்கிட்ட கொண்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் பதினஞ்சு கால பதினைந்து ஆண்டு ஆண்டு காலமா நாங்க நடத்திக்கிட்டு வரும்போது இவர் புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதுல வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு போட்டுட்டு, நீங்க தமிழக வெற்றி கழகம் போடுறதுக்கு பதிலா த இது தமிழகம் திராவிட கழகம் போட்டிருக்கலாம் இல்லைங்களா? எதுக்காக தமிழக வெற்றி கழகம் போட்டீங்க? போட்டுட்டு என்ன பண்ணிட்டாரு, த தமிழ் தமிழ தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுன்னு சொல்லிட்டாரு. இதுவே வந்து நேர்மறை ஒரு இதுவா ஒரு எதிர்மறையா இருக்கிற மாதிரி எங்களுடைய கருத்து. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஈவேரா எந்த அளவுக்கு ஒரு தமிழின துரோகி அப்படின்னும் போது அந்த ஈவேராவுடைய பேரன் அப்படின்னு நீங்க பாட்டு எடுத்துக்கிட்டு அந்த ஈவேராவை கொண்டு போய் நீங்க மறுபடியும் நீங்க இளைஞர்கள்கிட்ட எங்களுடைய இளைய சமுதாயத்துக்கிட்ட சேர்க்கும் போது அப்போ அவங்களுக்கு என்ன புரிதல் வரும்? ஒரு ரசிகரா உங்க பின்னாடி வர்றாங்க, அந்த ரசிகருடைய இதை வந்து நீங்க பயன்படுத்திக்கிட்டு மறுபடியும் அவங்கள வந்து பாலுங்கணத்துல தள்ளுற மாதிரி நீங்க போய் தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க. இது முழுக்க முழுக்க வந்து விஜய் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு அரசியல், அதிகார அரசியல், அவருடைய அதிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு அளவிலான ஒரு ஆசைன்னு தான் சொல்லலாம். அந்த அதிகார ஆசையை பயன்படுத்தி அவர் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாஞ்சில் சம்பத்து வந்து இப்ப எல்லா நாஞ்சில் சம்பத்து வந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு கட்சியில ஒரு இது நிலையா நீங்க இல்லாதவர். அவரு அந்தந்த கட்சிக்கு அவர் தாவிக்கிட்டே இருப்பாரு. நாஞ்சில் சம்பத்து யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்க பின்னாடி போயிடுவாரு. அதிமுக இருந்தாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திமுக இருந்தாரு, நான் திமுக இல்லைன்னுவாரு. ஒவ்வொரு கட்சியா தாவிக்கிட்டு போயிட்டு யார் யாரை பத்தி கொச்சையா பேசணுமோ அவ்வளவும் பேசிட்டு நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்து இந்த மாதிரி இருக்கிறாரு. அவர் பேசுறாரு தொடர்ந்து பாத்தீங்கன்னா சாட்டையை பத்தியும் சா எங்க சாட்டை திரு துரைமுருகன் அவர்களை பத்தியும் அண்ணனை பத்தியும் இப்ப தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆஹ் நாஞ்சில் சம்பத் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விளக்கு வந்து அணைய போற நேரத்துலதான் வந்து பிரகாசமா எரியும், அந்த மாதிரிதான் சீமான் இறந்துட போறாரு, அதனாலதான் வந்து எரிய எரியறாரு, பிரகாசமா எரியறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு இதை சொல்றாரு. நாஞ்சில் சம்பத்துக்கிட்ட நான் கேட்கிறேன், நாஞ்சில் சம்பத்து நீங்க வந்து எவ்வளவு வருஷத்துக்கு எவ்வளவு ஆண்டுக்கு வந்து நீங்க உயிரோட இருக்க போறீங்க அப்படின்றத வந்து உறுதிப்படுத்த உங்களால முடியுமா? இது கடவுளாலே உறுதிப்படுத்த முடியாதே. இறப்பு மரணம் என்பது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் பொதுவானது. இதை வந்து நீங்க அண்ணனை வந்து நாங்க இவ்வளவு லட்சக்கணக்கான நாங்க வந்து எங்களுடைய இனத்தை தூக்கி பிடிக்க எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி யாரு அப்படின்னா எங்களுடைய அண்ணன் மட்டும்தான். எங்களுடைய உயிரையும் நாங்க கொடுக்க த தயாரா இருக்கிறோம். அப்படியாப்பட்ட பிள்ளைகள் எல்லாருமே நாங்க வந்து எங்க அண்ணனை பெருசா எங்களுடைய தலைவருக்கு அடுத்து எங்க அண்ணனை தான் நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். அப்படியாப்பட்ட தலைவரை வந்து அவர் இறந்துடுவாரு, அவர் விளக்கு வந்து பிரகாசமா எரியுது, அணைய போகுது அப்படின்ற கடுமையான சொற்களை நீங்க பயன்படுத்துறீங்க. நீங்க வந்து இருக்கிறது உறுதியா? நாளைக்கு நீங்க உயிரோட இருப்பீங்களா? உங்களுக்கு வயது என்ன ஆகுது? எங்களுடைய அண்ணனுடைய வயது என்ன ஆகுது? நான் வந்து ஒரு வயது காரணமாக உங்களை மரியாதை குறைவா பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா வந்து உங்களோட தரக்குறைவா பேசக்கூடிய நிலைமையை நீங்க உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. எங்க அண்ணனை பேசுற யாரா இருந்தாலுமே நாங்க காலுக்கடியில போடுற செருப்பை விட மேலாதான் நாங்க நினைச்சு நாங்க வந்து மிதிப்போம். நாங்க அந்த வந்து நீங்க ம மரியாதையை காப்பாத்திக்கோங்க நாஞ்சில் சம்பத் அவர்கள். அதே மாதிரி பட்டிமன்றம் ஒரு டெபிட் வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் அண்ணனுடைய வந்து போட்டோ போஸ்டரை கிழிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளும் வந்து இந்த விஜய் கட்சியில இருக்கிற பிள்ளைகள்லாம் வந்து பண்றாங்க. இது வந்து ஒரு கருத்தை ஒரு கருத்தியலா மட்டும்தான் மோதணும். நான் வந்து ஒரு கருத்து வைக்கிறேன், அதுக்கு நீங்க எதிர்கருத்து வைங்க. அதை விட்டுட்டு இந்த மோதல், அதே மாதிரி கிழிக்கிறது, தாவுறது, இது பண்றது, அந்த மாதிரியான வேலைகள்லாம் நீங்க தவிர்த்துருங்க. இதை வந்து தமிழ் தேசியனா என்ன? ஏன்னா உங்களுடைய விஜய் வந்து சொல்லாம இருக்கலாம், அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டா அவளுக்கு அவருக்கு வந்து தமிழருடைய உணர்வு இல்லை. தமிழருடைய பண்டிகைக்கு என்னைக்குமே வாழ்த்து தெரிவிக்காத ஒரு விஜய் ஆஹ் இவ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுடைய இதுக்கு மட்டும் அவர் வந்து போய் இது பண்றாரு. அதே மாதிரி இஸ்லாமிய இஸ்லாமியர்களுக்கு போய் வந்து என்ன பண்ணுவாரு, பட்டியலின சமூகத்துல ஆஹ் இருக்கிறவங்களுக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா போயிட்டு ஆஹ் நானும் வந்து இருக்கிறேன், ஆஹ் நானும் வந்து பாத்தீங்கன்னா நான் கிறிஸ்தவர் தான், நான் வந்து உங்களுடைய மக்களோட மக்களா இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடை கொண்டுட்டு போவாரு. ஆனா இதுல விஜய் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுக்காகவுமே கூட வந்து நிக்கல. அவங்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய விஷயங்களை பத்தி நம்ம பேசக்கூடாது. இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் நிர்வாகி தனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு மாவட்ட செயலாளரா கிடைக்கல அப்படின்னு ஒரு விரக்தியில அவர் வந்து பதினஞ்சு மா மாத்திரை வந்து தூக்க மாத்திரை போட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரியில வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆயிருக்கிறாங்க. ஆஹ் உடல்நிலை வந்து ரொம்ப மோசமா ஐசியூல அட்மிட் பண்ணிக்கிறாங்க. ஆனா வந்து கட்சி தலைவரா இருந்து ஒரு அறிக்கை கூட விடல, எந்த ஒரு நிலைப்பாடும் தெரியல. இது அவங்களுடைய உள்கட்சி விவகாரம், நம்ம எதுவும் பேசக்கூடாது. இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறா. ஏன்னா அவங்க எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்க வந்து இரண்டு வருடமா நாங்க வந்து உழைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க, கட்சி பணி நாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு இது தெரியாதா? அவங்கள அவங்கள பத்தி யாருமே புரியாதா? காலையில் வந்து காலையில வந்து உட்கார்ந்த அந்த பெண்மணி இரவு முழுக்க வந்து அங்க வந்து காத்து கிடக்குறாங்க. ஒரு நிர்வாகிய கூட அழைச்சு பேச முடியாத அளவுக்கு நீங்க என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரை நான் கேக்குறேன். நீங்க அவ்வளோ பெரிய பெரிய இதுவா? ஒரு ரசிகர் வந்தாலுமே உங்க கேட்ட சாத்தி வச்சுக்கிறது. அப்புறம் எதுக்காக நீங்க வந்து இந்த பொது தளத்துக்கு நீங்க வர வேண்டிய தேவை என்ன இருக்குது? உங்களுடைய ரசிகர் மா அப்படியே ரசிகர் மனப்பான்மையிலே வச்சுக்கிட்டு ஓட்டு வாங்கிடலாம், அதை வச்சு நம்ம முன்னாடி போயிடலாம், நமக்கு நம்ம பின்னாடி ஒரு நூறு கார் வரணும், நூறு இது இது போகணும் அப்படின்ற ஒரு இதுலயே இருந்தீங்கன்னா நீங்க பொது தளத்துக்கு வந்திருக்க கூடாது. நீங்க நடிகராகவே இருந்திருக்கலாமே. எதுக்காக பொது தளத்துக்கு வந்தீங்க? பொது தளத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு ஒரு தெருவா இறங்கணும், இறங்கி வேலை செய்யுங்க. எங்க அண்ணனை களத்துல இல்லைன்னு சொல்ற விஜய், நீங்க களத்துக்கு வர்றீங்களா? என்னைக்கு வந்திருக்கிறீங்க? ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு பிரஸ் மீட் வைக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல. களத்துல நிக்கல களத்துல நிக்கலன்றீங்க. எந்த களத்துல நான் அண்ணன் நிக்கல? ஆஹ் துப்புரவு தொழிலாளரை பனையூருக்கு வர வைக்கிறீங்க. எதுவா இருந்தாலும் பனையூர் பனையூர் பண்ணையாருன்ற பேர் வாங்கிட்டீங்க. ஒரு பிரஸ் மீட் வச்சு பேசக்கூடிய அருகதையற்ற திராணியற்ற இந்த விஜய் எங்க அண்ணனை வந்து களத்துல இல்லைன்னு சொல்றதுக்கு எந்த தகுதியும் இல்லாதவர். தன்னுடைய பெண் நிர்வாகி பதினஞ்சு மாத்திரைகளை போட்டுட்டு போய் வந்து தான் அவங்க வந்து அட்மிட் ஆயிருக்கிறாங்க ஐசியூல. அதை பத்தின ஒரு அறிக்கை விடாத இந்த விஜய் எதுக்குமே இவர் வந்து ஒரு ஒரு தகுதியற்றவராக நாங்கள் வந்து நாம் தமிழர்ல இருக்கிறவங்க நாங்கள் வந்து அதை இது பண்றோம். அவருக்கும் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா சில பேர் வந்து பேசுறாங்க, அவர் வந்ததுனால வந்து ஓட்டு பிரிஞ்சிரும், கட்சி இதுவாயிடும், பிள்ளைகள்லாம் போயிடுவாங்க அப்படின்னு கிடையாது. எங்களுடைய முழு முழு வந்து கொள்கை கோட்பாடு எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து தமிழ் தேசியம் மலரணும், தமிழ் தேசியம் வந்து இளைஞர்கிட்ட பிள்ளைங்கள்கிட்ட போய் சேரணும், அந்த ஒரு இதில் நாங்கள் இருக்கிறோம். தமிழர் இல்லாதவர் மட்டும்தான் இங்கே வந்து எழுபது ஆண்டு ஆண்டு காலமாக வந்து இந்த ஆட்சியில வந்து இருந்து நம்மளுடைய மண் வளத்தையும் மலை வளத்தையும் எல்லாத்தையுமே சுரண்டிட்டு போறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய சேகர்பாபு அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து ஊழல். இந்து இந்து சமய அறநிலைத்துறை அப்படின்றதே வந்து எதுக்கு செயல்படுது அப்படின்ற மாதிரியானதா இருக்குது. எல்லாமே வந்து அவருக்கானதாவே கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. எல்லாத்துலயுமே வந்து அவருடைய அதிகாரமே இருந்துகிட்டு இருக்குது. ஆனா வந்து இதுல வந்து சிலை கடத்தல்ல இருந்து எல்லாமே வந்து நடந்துகிட்டு இருக்குது. இதை வந்து கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பேர் அவங்க மேல வந்து வழக்கு பாயுது. அந்த மாதிரியான ஒரு அரசியல் இது வந்து ரவுடி அரசியல்னு தான் சொல்லலாம். ஏன்னா யாருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லை. எல்லாருமே வந்து போய்கிட்டு இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இன்னும் மூன்று மாத மூன்று மாத காலம்தான் இந்த இது நீடிக்கும். இதுக்கு மேற்பட்டு இவங்களுடைய இந்த திராவிடம் வந்து முற்றிலும் அடிச்சு உடைச்சு தூக்கி எரிஞ்சு குப்பையில போட்டுருவோம் நாங்க. தமிழ் தேசியம் என்னைக்குமே வந்து வென்றுடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் ஆட்சி கண்டிப்பா வந்து மலரும். அண்ணன் வந்து அரியணை ஏறுவாரு. ஸோ அந்த அதுக்கான முயற்சியை நாங்கள் கண்டிப்பா நாங்கள் நான் எடுப்போம்.